ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோட்டத்தில் என்ன பறிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கொடியை பார்த்தோன்னே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கீரையோடைய இலையை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நுரையீரலில் படிஞ்சிருக்கக்கூடிய சளியை வந்து முழுசாக அகற்றி எடுத்துகிட்டு வரும். இதை வந்து துவையலாக சூப்பாக எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இது குழம்பும் வைப்பாங்க. குழம்பு வைக்கிற இடத்துல இதை நல்லா அரைச்சிட்டு இந்த மருந்து குழம்போட இந்த இலையும் சேர்த்துக்கக்கூடிய வழக்கம் உண்டு. சளி வாழ்க்கை வெளியேற்றுறது மட்டும் இல்லை, குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். இதோட பலன்கள் எக்க சிம்பிளாக சாப்பிடணும் அப்படின்னா தோசை தோசை மாவில் இதை அரைச்சி ஊற்றிட்டு நம்ம சேர்த்து சாப்பிடலாம். க்ரீன் தோசையாக சாப்பிடலாம். துவையல் அரைக்கணும் அப்படிங்கும்போது இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு சாப்பிடும்போது அந்த பச்சை இல்லாமல் இருக்கும். Thank you for வாட்சிங்.